உங்களின் விருப்பம் போல் துணை அமைய தமிழ் மேட்ரிமோனி ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். என்றென்றும் தமிழர்களின் நம்பர் ஒன் சாய்ஸ்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். ஆளுநர் ஆர் என் ரவிக்கு தக் லைஃப் கொடுத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தேநீர் விருந்து, அதுல சில ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ்ங்க. இன்னொரு பக்கம் வெள்ளை அறிக்கை வேண்டும் அப்படின்னு கேட்ட எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி, அதற்கு புள்ளி விவரங்களோடு பதிலடி கொடுத்த அமைச்சர் TRB Raja. அதே நேரத்துல ஒரு கதை தெரியுங்களா? கடவுளை பார்க்க போயிட்டு போனவங்க பூசாரியை பார்த்துட்டு திரும்பி வந்த கதை. அது அப்படியே அதிமுகவுக்கு பொருந்துங்க. எடக்கானவருடைய தரப்பு புதிதாக வாரிசையும் தூதுவராக களமிறக்கியிருக்காங்க. அவங்க அங்க உள்துறை அமைச்சகத்துக்கிட்ட டைம் கேட்டு உள்ளுக்குள்ளார நிறைய பரபரப்பு சமாச்சாரங்கள்லாம் அரங்கேறி இருக்குங்க. ரகசிய சந்திப்பு, அந்த பரபரப்பு. இதுதான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஆர் என் ரவிக்கு தக் லைஃப் கொடுத்த மு க ஸ்டாலின், அவர் அழைப்பு கொடுக்கறதும் இவங்க அப்படியே புறக்கணிக்கிறதும் இது தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய மாறாத காட்சி தான். நடுவில் மட்டும் ஒரு ட்விஸ்ட் நடந்தது. திடீர்னு இவங்க போய் பங்கெடுத்துக்கிட்டாங்க. அந்த நேரத்துல தான் நாணய வெளியீட்டு விழா இதெல்லாம் நடந்தது. புரிஞ்சிருப்பீங்க யாரை பத்தி பேசுறோம் அப்படின்னு. ஆளுநர் ஆர் என் ரவி, இன்னொரு பக்கம் தமிழ்நாடு முதலமைச்சரான மு க ஸ்டாலின். நம்முடைய குடியரசு தின விழாவை ஒட்டி ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ஆளுநர் தேநீர் விருந்துக்கு அழைப்பு கொடுத்திருந்தாரு. திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் இந்த விருந்தை வந்துட்டு புறக்கணிச்சிருக்காங்க, பங்கேற்கல. அதே நேரத்துல அதிமுக பங்கெடுத்தாங்க. அப்புறம் புதிய தமிழகம் தேமுதிக திரு சுதீஷ் பங்கெடுத்தாரு. பாஜக திரு Annamalai முன்னாள் ஆளுநர், அப்புறம் முன்னாள் தலைவர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட, அப்புறம் திரு ஹெச் ராஜா பாஜகவுடைய மூத்த தலைவர், இப்படி பலருமே ஆளுநருடைய தேநீர் விருந்துல பங்கெடுத்துக்கிட்டாங்க. சரி, இந்த குடியரசு தின விழாவை ஒட்டி ஆளுநர் ஒரு உரையை வந்து நிகழ்த்தியிருந்தார். அதாவது வீடியோவா வெளியிட்டிருந்தாரு. அதுல தமிழ்நாடு கல்வி, அப்புறம் அந்நிய முதலீடு இவை எல்லாவற்றிலுமே ரொம்பவே பின்னோக்கி போயிட்டு இருக்கு. தற்கொலை செய்யறவங்களுடைய எண்ணிக்கை கூட தமிழ்நாட்டுல அதிகரிச்சிருக்கு அப்படின்னு கடுமையாக தமிழ்நாடு அரசாங்கத்தை அட்டாக் செஞ்சு பேசியிருந்தாருங்க ஆளுநர் திரு ஆர் என் ரவி. அப்புறம் தமிழ்நாட்டுல போதைப் பொருட்களுடைய அச்சுறுத்தல் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுல தலித் மக்கள், பட்டியல் சமூக மக்கள் தொடர்ந்து இழிவுபடுத்தப்படுகிறார்கள் அப்படின்னும் ரவி பதிவு செஞ்சிருந்தாருங்க. அதாவதுங்க, இந்தியாவிலேயே தான் ஆளுநராக இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தை பற்றி குடியரசு தின உரையில கடுமையாக அட்டாக் செஞ்சு பேசிய முதல் ஆளுநராகவும் பார்க்கப்படுகிறாரு ஆர் என் ரவிங்க. அந்த பெருமையும் அவரையே சாரும் அப்படிங்கிறாங்க. இது மட்டும் இல்ல, புத்தாண்டு தொடங்கினதுல இருந்தே தொடர்ந்து ஏவுகணைகளை, அரசியல் ஏவுகணைகளை ஏவியபடியே தான் இருந்தாரு ஆளுநர் ஆர் என் ரவி. சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆளுநர் உரையாற்றாமலே அவரு அதை புறக்கணிச்சுட்டு போனாரு. தேசிய கீதம் முதல்ல ஒழிக்கப்படலை, பாடப்படலை அப்படின்லாம் சொன்னாரு. அப்ப தமிழ்தாய் வாழ்த்த நீங்க புறக்கணிக்கிறீங்களா அப்படின்னு பதில்லாம் வந்தது திமுக சைட்ல இருந்தோ. அப்புறம் ஆளுநர் உரையில தான் விருப்பப்பட்ட விஷயங்கள்லாம் இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. அப்புறம் ஆளுநர் மாளிகையிலேருந்து அந்த ஒரு அறிக்கை எக்ஸ் பக்கத்துல வந்தது. இதெல்லாம் நம்ம பார்த்த விஷயம்தான். இந்த நிலையில தான் தமிழ்நாடு அரசாங்கம் சரியா செயல்படலை அப்படின்னு இப்ப குடியரசு தின விழாவிலையும் இப்படியான ஒரு குற்றச்சாட்டுகளை பதிவு செஞ்சிருக்காரு ஆளுநர் ஆர் என் ரவி. இப்படி அடுக்கடுக்கான அரசியல் குண்டுகளை அவர் வீசிட்டு இருந்த அதே நேரத்துல இன்னொரு பக்கம் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மதுரை அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் கனிம வள சுரங்கம் அந்த திட்டத்தை மத்திய அரசாங்கம் கைவிட்டாங்க இல்லையா, அதற்காக அந்த கிராம மக்கள் நடத்திய நன்றி அறிவிப்பு விழாவிலையும் பங்கெடுத்திருந்தாரு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். சரி, ஆளுநர் இங்க இப்படி அட்டாக் பண்றாரு, பதிலுக்கு முதலமைச்சர் அரிட்டாப்பட்டி போயிட்டு தன்னுடைய பதிலடியை கொடுத்துட்டு இருந்தாரு. இதற்கிடையில தேநீர் விருந்துல சில காட்சிகள்லாம் நடந்ததுங்க. எதிர்கட்சி தலைவரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவருக்கு பதில் முன்னாள் அமைச்சரான திரு ஜெயக்குமார் அவர் தேநீர் விருதுக்கு பங்கெடுத்திருந்தாரு. வழக்கமாகவே பாஜகவை எவ்வளவு கடுமையா அட்டாக் செஞ்சு பேசுவாரு, கூட்டணி கிடையாதுங்க அப்படின்னு தானே பேசுவாரு. ஆனா இந்த விழாவில விருந்துல பார்த்தோம்னா அவரை பார்த்தோன்னே பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவர் திரு Annamalai வந்து பேசுறாரு, ரெண்டு பேரும் சிரிச்சு பேசிக்கிறாங்க. அப்புறம் மூத்த பாஜக தலைவரான திரு ஹெச் ராஜா அவரும் ரொம்பவே சிரிச்சு பேசிக்கிறாரு. அந்த காட்சிலாம் பார்த்தா என்னப்பா இவங்க அட்டாக் செஞ்சு பேசிட்டு இருந்தவங்களா இப்படி அன்பை பரிமாறிக்கிறாங்க அப்படின்னு இருக்கும். இதனுடைய பின்னணிகள் அடுத்த செக்மெண்ட்ல பார்க்கலாம். இதுவும் ஒரு பேசு பொருளா இருந்தது. ஓகே, பேக் டு ஆளுநர் மாளிகை, இந்த பக்கம் அரிட்டாப்பட்டி. ஏன் முதலமைச்சர் இந்த விழாவில் பங்கெடுத்துக்கிட்டாரு? நீங்க மாநிலத்துக்கே ஆளுநரா இருக்கலாம், ஆனா எங்களுக்கு எங்களுடைய அரிட்டாப்பட்டி மக்கள் தாங்க முக்கியம், எங்களுடைய தமிழ்நாட்டு மகா பொதுசனங்கள் தாங்க முக்கியம் அப்படின்னு காட்ட நினைச்சாரு முதலமைச்சர். ஒண்ணு. ரெண்டாவது, இப்படியான ஒரு திட்டத்தை கொண்டு வந்தது சென்ட்ரல் கவர்மெண்ட் தான், ஒன்றிய அரசாங்கம் தான். ஆனா அதை எதிர்த்தது தமிழ்நாடு அரசாங்கம், தீர்மானமே சட்டமன்றத்துல போட்டோம் அப்படின்னு அந்த வெற்றியை மாநில அரசாங்கத்துக்கு, திமுகவுடைய அரசாங்கத்துக்கானதாக மாற்றி காட்டுகிறார் இந்த இடத்துல. அதே நேரத்துல பாஜகவினர் எங்களால தான் இந்த திட்டம் இப்ப வரல அப்படின்னு அவங்களும் உரிமை கொண்டாடி கொண்டிருக்காங்க. அரிட்டாப்பட்டி மக்களை பொறுத்த வரைக்கும் நீங்க யார் வேணாலும் உரிமை கொண்டாடிக்கோங்க, ஆனா பொதுமக்களுடைய தொடர்ச்சியான போராட்டங்கள், அவங்களுடைய உணர்வுகள், அவங்களுடைய உறுதி எல்லாவற்றுக்கும் கிடைத்த ஒரு வெற்றியாகத்தான் அவங்களும் கொண்டாடி கொண்டிருக்காங்க. சரி, மூன்றாவதாக போராடிய மக்கள், கூட்டணி கட்சியினர் உள்ளிட்ட எல்லோருக்கும் கிடைத்த ஒரு வெற்றியாகவும் முதலமைச்சர் இந்த இடத்துல பதிவு செய்யறாருங்க. அதாவது ஜனநாயக பூர்வமான ஒரு அரசாங்கம் ஜனநாயக பூர்வமான ஒரு முதலமைச்சராகவும் இருக்கும் அப்படின்னும் இதுல பதிவு செய்யறாரு. எல்லாவற்றையும் கடந்த நாலாவது முக்கியமான பாயிண்ட், எங்களுக்கு ஆளுநர்லாம் ஒரு முக்கியமே கிடையாது, நீங்க தேநீர் விருந்து கொடுத்தாலும் நாங்க உங்களை புறக்கணிப்போம், எங்களுக்கு பொதுமக்கள் முக்கியம் அப்படின்னு எல்லா பக்கமும் டெல்லிக்கும் ஒரு மெசேஜை தட்டி விட்டுருக்காரு. இப்படி இதுல பங்கெடுத்ததன் மூலமாக இப்படி பல்வேறு அரசியல் கணக்குகளும் இதுல இருக்கு. அதனாலதான் அங்க இருக்கக்கூடிய அமைச்சர் திரு மூர்த்தி அவர் மூலமாக இந்த விழாவிலையும் முக்கியமாக முதலமைச்சர் பங்கெடுத்துக்கிட்டாரு. சரி, அடுத்து ஆளுநரை பொறுத்த வரைக்கும் ஓகே நீங்க இப்படி வரீங்களா, ஆனா நாங்க அடுக்கடுக்காக வீசிய அரசியல் குண்டுகளுக்கு என்ன பதில் அப்படின்னு அவரு எதிர்பார்த்துட்டு இருந்தாரு. அதாவது ஒரு பெரிய சீனியர் அமைச்சர், முக்கியமானவங்க, வழக்கமா அப்படிதானே ஆளுநர் ஏதாவது பேசிட்டா சீனியர்கள் வந்து போட்டு தாக்கி பதிலடி கொடுப்பாங்க. அப்போ ஒரு கெத்தாவும் இருக்கும். அதாவது நமக்கு ஈக்குவலாக சீனியரான அனுபவம் வாய்ந்தவங்க அவங்க வந்து நம்மளை வந்து பதிலடி கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு பெருமிதமும் இருக்கும். ஸோ அப்படி கணக்கு போட்டு காத்திருந்தாரு ஆளுநர் ஆர் என் ரவி. ஆனா முதலமைச்சர் என்ன பண்ணாருன்னா, அமைச்சரவை வரிசையில் இருக்கக்கூடிய முப்பத்தி நான்காவது இடத்தில் இருக்கக்கூடிய இளைஞரான திரு மதிவேந்தன் அமைச்சர், அவரை வச்சு பதிலடியும் கொடுத்தாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். வாட்ஸ்அப் ஃபார்வேர்டுகளை நம்பி குடியரசு தின உரையை தயாரிச்சிருக்காரு ஆளுநர். அவர் வைக்கின்ற குற்றச்சாட்டுகள்ல ஒன்று கூட உண்மை இல்லை. தமிழ்நாடு அரசாங்கம், திமுக அரசாங்கம் சிறப்பாக ஆட்சி புரிந்து கொண்டிருக்கு அப்படின்னு ஒரு நீண்ட நெடிய பதிலடியும் கொடுத்தாரு இளம் அமைச்சரான திரு மதிவேந்தன். இதன் மூலமா இளம் அமைச்சருக்கு வாய்ப்பு கொடுத்தது போல அவரும் அடுக்கடுக்காக பாயிண்ட்ஸுகளை முன் வச்சு பதிலடி கொடுத்திருக்காரு ஆளுநருக்கு. அதே நேரத்துல உங்களையெல்லாம் எங்களுடைய யங் ஃபோர்ஸை வச்சு தான் நாங்கள் டீல் பண்ணுவோம், உங்களுக்கெல்லாம் சீனியர் அமைச்சர்கள் அனுபவம் வாய்ந்தவர்கள் மூலமாகலாம் பதில் கொடுக்க முடியாது அப்படின்னு இரட்டை அடியை கொடுத்திருக்காரு முதலமைச்சர் அப்படின்னு இதை பெருமிதமாகவும் உற்சாகத்தோடும் பதிவு பண்றாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய சீனியர் உடன்பிறப்புகள். வெள்ளை அறிக்கை கேட்ட எடப்பாடி பதிலடி கொடுத்த TRB Raja. Davos twist. இந்த புத்தாண்டு தொடங்கினதுல இருந்து ஆளுங்கட்சி திமுக ஒண்ணுமே மக்களுக்கு செய்யலங்கிற விமர்சனங்களை, குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்காக தினந்தோறும் வீசியபடியே இருக்காரு. ரொம்ப ஆக்டிவாகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான எதிர்கட்சி தலைவரான திரு எடப்பாடி க பழனிசாமி. அந்த வகையில லேட்டஸ்டாக இதுவரை தமிழ்நாட்டில் ஈர்க்கப்பட்ட வெளிநாட்டு முதலீடுகள் என்ன, அது சம்பந்தமான வெள்ளை அறிக்கையை தமிழ்நாடு அரசாங்கம் வெளியிட வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காருங்க. அடுத்த அட்டாக்க ஏவி இருக்கிறார் எடப்பாடி. சுவிட்சர்லாந்து நாட்டில் டாவோஸ் நகர்ல உலக பொருளாதார அமைப்புடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுக்கான கூட்டம் நடைபெற்றது. இதுல உலக அளவிலான வணிக நிறுவனங்கள் தலைவர்கள், அரசு துறையை சார்ந்தவர்களும் பங்கெடுத்துக்கிட்டாங்க. இதுல முக்கியமான வணிக நிறுவனங்கள், செயற்கை நுண்ணறிவு சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பம் குறித்து இப்படி பலவற்றையும் விவாதிச்சாங்க. இதுல தான் நம்ம இந்தியாவை சேர்ந்த பல்வேறு மாநிலங்களுடைய அமைச்சர்கள், இங்க நம்முடைய தமிழ்நாட்டில இருந்து அமைச்சர் திரு TRB Raja அவரும் பங்கெடுத்துக்கிட்டாருங்க. கடந்த நான்கு ஆண்டு திமுக ஆட்சியில உலக முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தியும் நான்கு முறை வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டும் எவ்வளவு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டது அப்படிங்கிறத தெரிவிக்க வேணும் அப்படின்னு விரிவாக விமர்சனங்களை முன் வச்சிருக்காருங்க எடப்பாடி. அதாவது மற்ற மாநிலங்கள் நல்ல முதலீடுகளை ஈர்த்துட்டு வராங்க, அதுல உண்மைத்தன்மை இருக்கு, தமிழ்நாட்டுக்கு அப்படி சிறப்பான அந்நிய முதலீடுகள் ஈர்க்கப்பட்டதா தெரியல, தமிழ்நாடு அரசாங்கம் பொய் சொல்கிறது அப்படின்னு அவரு விமர்சிக்கிறாரு எடப்பாடி. இதற்கு தான் பட்டியல் போட்டு பதிலடி கொடுத்திருக்காரு இளம் அமைச்சரான திரு TRB Raja. கடந்த மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தொடங்கி முதல் மூன்று ஆண்டுகள்ல நிறைய முதலீடுகளை நம்ம ஈர்த்திருக்கோம். முக்கியமாக இந்த டாவோஸ் மாநாட்டின் மூலமாகவும் அவர் சொல்றது, இந்தியாவில் உள்ள மொத்த வேலை வாய்ப்புகள்ல, அதாவது தொழிற்சாலைகள்ல பணியாற்றுகின்ற பெண்கள்ல நாற்பத்தி மூன்று பர்சன்ட் தமிழ்நாட்டில் உள்ள தொழிற்சாலைகள்ல பணியாற்றுகிறார்கள். இது உலக அரங்கில வியப்பை ஏற்படுத்தி இருக்கு. பல மாநிலங்கள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் ஒரே மாநிலத்தில் எப்படி இந்த அளவுக்கு பெண்கள் அதிக அளவுல தொழிற்சாலைகள்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க, இது ஒரு பெருமிதமான விஷயம் அப்படின்னு பட்டியல் போட்டிருக்காரு, தமிழ்நாட்டுக்கான பெருமிதம்னு. டாவோஸ் உலக பொருளாதார மன்றத்தின் உமன் இன் டெக் ஹப் அமர்வில் தமிழ்நாடு மட்டுமே பங்கேற்கும் வாய்ப்பு அமைந்தது அப்படின்னு பெருமிதத்தோடு பட்டியலிடுறாரு. இப்படியே நீள்கிறது அந்த பட்டியல். அட்லாஸ்ட் அவர் சொல்றது என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தி ஒண்ணுல எட்டு புள்ளி ஏழு பர்சன்டாக இருந்தது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில தமிழ்நாட்டுடைய பங்கு. ஆனா தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல எட்டு புள்ளி ஒன்பது பர்சன்டாக அது உயர்ந்துள்ளது. தனிநபர் வருவாயை பொறுத்த வரைக்கும் தேசிய சராசரியோடு ஒப்பிடுகையில தமிழ்நாட்டுடைய சராசரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல நூத்தி எழுபத்தி ஒன்னு புள்ளி ஒன்னு பர்சன்டாக உயர்ந்திருக்கு. ஸோ எங்கேயோ கிண்டி தருவதை, அதாவது கிண்டி அப்படிங்கிறத அழுத்தமாக அதுல பதிவு செய்யறாரு. எங்கேயோ கிண்டி தருவதை ஆளுநரும் எதிர்க்கட்சி தலைவரும் மென்று கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பதிலடி கொடுத்திருக்காரு TRB Raja. டைம் கேட்ட எடக்கானவர் தரப்பு, வெயிட்டிங் லிஸ்டில் போட்ட Amitshah டீம், இலை கட்சி, டெல்லி ரகசிய டீல், தனக்கு நெருக்கமானவர்கள் உறவினர்கள் இவங்களுடைய இடங்கள்ல தொடர் ரெய்டு நடக்குது இல்லையா? ஸோ இந்த தொடர் ரெய்டு அழுத்தத்தால விழி பிதுங்கி போயிருக்கிறார் எடக்கானவர் அப்படின்னு தகவல்கள் வருது. இதனால டெல்லியை சமாதானம் செய்வதற்காகவே, கூல் பண்ணுவதற்காகவே தன்னுடைய வாரிசு தரப்பையே தூதுவராகவும் அனுப்பி வச்சிருக்காரு எடக்கானவர் அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. அதாவது வெளி மாநிலத்துல கனிம வள தொழில்ல மிக பிரம்மாண்டமான அந்த தொழில் நடத்திட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சங்கம பிரமுகர் புரிஞ்சிருப்பீங்க. அந்த சங்கம தொழிலதிபர் அந்த வாரிசோடு இணைந்து டெல்லியிலையும் முகாமிட்டு கொண்டிருக்கிறார். மத்திய உள்துறை அமைச்சரான திரு Amitshah அவரை சந்திக்கிறதுக்கும் நேரம் கேட்டிருக்காங்க. இந்த தகவல் எப்படியோ தமிழ்நாடு பாஜக தலைவரான திரு Annamalai அவருக்கும் எட்ட உடனே டெல்லிக்கு பறந்த மழை அங்க அந்த தூதுவர்களை சந்தித்ததாகவும் ஒரு தகவல்ங்க. இதுல Annamalai க்கு மீண்டும் தலைவர் பதவி கிடைக்கிறதுல சில பல நெருடல்கள், சில பல பஞ்சாயத்துகள், தடைகள்லாம் காத்துக்கிட்டு இருக்கு இல்லையா? இதற்கு முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னா இலை கட்சியுடனான அந்த பஞ்சாயத்துகள் தான். ஸோ அதை சரி செஞ்சுட்டா பதவியை, மாநில தலைமை பதவியை தக்க வச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் Annamalai அவருடைய அரசியல் கணக்கா இருக்குங்க. அதனால தூதுவர்கள் வந்திருப்பதை தனக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டு நம்முடைய உள்துறை அமைச்சர் Amitshah ஜியை நானே சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு வாண்டடா போய் உதவிக்கரத்தையும் நீட்டியிருக்கிறார் Annamalai. சரிங்க, Amitshah அவரோட மீட்டிங் நடந்ததா இல்லையா அப்படின்னு கேட்டா, அந்த சங்கம தொழிலதிபருடைய நிறுவனத்துல வேலை பார்த்த ஒரு முன்னாள் ஐஏஎஸ் தான் தற்போது அங்க மாண்புமிகுவாகவும் மத்தியில இருக்காராமா. அவரு பிடிச்சு Amitshah வை சந்திக்கிறதுக்காக தான் அந்த சங்கம தொழிலதிபரும் வாரிசு எடக்கானவருடைய வாரிசு தரப்பும் அங்க டெல்லியிலையும் முகாமிட்டு இருந்தாங்க. ஆனா பட்ஜெட் தொடர்பாக துறை சார்ந்த ஆலோசனையில Amitshah ஜி இருந்துட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் டெல்லி தேர்தல் அந்த வேலைகளை ரொம்பவே பிஸியா இருக்காரு அப்படின்னு இப்படி அடுக்கடுக்காக காரணங்கள் அடுக்கப்பட்டிருக்கு. அதனாலேயே மீட்டிங் அந்த சந்திப்பு நிகழாமலே தள்ளி போடப்பட்டு கொண்டே இருக்குங்க. என்னடா இப்படி நம்ம நினைச்சது நடக்கவே இல்லையே அப்படின்னு எடக்கானவர் தரப்பு யோசித்தாலும் யாரால நடந்தா என்ன, எப்படியாவது சந்திப்பு நிகழ்ந்து அடுத்தடுத்த அட்டாக்குகள் குறைஞ்சா போதும் அப்படின்னு அட்லாஸ்ட் மழையுடைய உதவிக்கும் ஓகேவும் சொல்லியிருக்காங்க எடக்கானவர்களுடைய தரப்பு, அதாவது தூதுவர்கள் தரப்பு அப்படின்னு இந்த பின்னணிகளையும் தட்டி விடுறாங்க. அதே அதே சோர்சஸ்ங்க நம்ம கழுகார்கிட்ட. விரைவில் சந்திப்பு நிகழ்ந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை அப்படின்னும் கூடுதல் தகவல்களை தட்டி விடுறாங்க. அதாவது கடவுளை பார்க்க போனவங்க கடைசியா பூசாரியை பார்த்துட்டு வந்த கதையாகத்தான் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இந்த இடத்துல நம்ம முதல் செக்மெண்ட்ல சொன்னது தேநீர் விருந்து, அதை அப்படியே ஒப்பிட்டு பாருங்க. கவர்னருடைய தேநீர் விருந்துல முன்னாள் சபாநாயகர், முன்னாள் அமைச்சரான திரு ஜெயக்குமார், பாஜகவுடைய மூத்த தலைவர்களான திரு ஹெச் ராஜா, இன்னொரு பக்கம் திரு Annamalai, இவங்களோடலாம் அப்படியே ரொம்ப அன்பை சிரிச்சு சிரிச்சு சிரித்து பேசி அன்பை பகிர்ந்தபடி இருந்தார். ஏங்க, எதிரும் புதிருமா நாங்கள் வந்து அரசியலை சண்டை போட்டுக்கிட்டாலும் நேருக்கு நேர் பார்க்குறப்ப சிரிச்சு பேசாமலா இருக்க முடியும்? அதுதானே அரசியல் நாகரிகம் அப்படின்னு அதிமுக தரப்புலையும் தெரிவிக்கிறாங்க. ஆனாலும் நோ பாஜகன்னு சீர்ன சீற்றத்துக்கு இது கொஞ்சம் என்னடா அப்படின்னு சொல்ல தோணுது அப்படின்னு உட்கட்சிக்குள்ளார இருந்தே முணுமுணுப்புகளும் வருதுங்க. அரசியல் இதெல்லாம் சாதாரணமப்பா. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
திருமணம் எனும் இனிய சங்கமம். உங்களுக்கு ஏற்ற ஒரு பார்ட்னரை தேர்வு செய்ய சரியான இடம் Tamil Matrimony ஆப். தமிழர்களின் நம்பர் ஒன் சாய்ஸ். இன்றே டவுன்லோட் செய்யுங்கள். விருப்பமான துணையை தேர்ந்தெடுங்கள்.